திரு GK Nagaraj, இப்போ மகாவிஷ்ணுவுடைய கைது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று, அவர் மீதான நடவடிக்கை கருத்துக்கள் எல்லாம் மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது என்ற கருத்துக்கு ஏன் வர்றீங்க?
அனைவருக்கும் வணக்கங்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்முடைய முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் ஒரு செய்தி கொடுத்திருக்காங்க. இந்த செய்திக்கு அப்புறம் தனிமனித முன்னேற்றம், அறநெறி குறித்து வாழ்தல், அறிவியல் வழியே முன்னேற்றம், அதற்கான வழியில போகணுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அறநெறி, இதைத்தான் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது. அறநெறி குறித்து தான் ஔவையார் சொல்றாங்க. அறநெறி அறம் பொருள் இன்பம் குறித்து தான் வள்ளுவர் சொல்றாங்க. இதைத்தான் மகாவிஷ்ணு அவர் அழைக்கப்பட்ட இடத்துல பேசியிருக்கார். அவரோட பேச்சை நான் முழுமையா கேட்டேன். நடந்த ஒரே விஷயம், ஒருத்தர் குறுக்கிடுறாரு. குறுக்கிடுறப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த ஆசிரியர் குறுக்கிடுறப்ப அவர் சொல்றாரு, நான் பேசி முடிக்கிறேன், பேசிட்டு இருக்கிறேன், பேசி முடித்த பின்பு நான் இதை வைத்து பேச கேள்வி கேளுங்கன்னு சொல்றாரு. ஆனால் அவர் குறுக்கீடு காரணத்தால் அவர் அங்க விவாதமாக மாறுகிறது. அப்படி விவாதம் அவர் நடக்கிறப்ப கூட அவர் குழந்தைகள்கிட்ட மாணவர்கள்ட்ட கேட்கிறப்ப எல்லாரும் இவர் ஆமோதிக்கிறாங்க. இல்ல இல்ல விவாதம் சரிதாங்கிறாங்க, இவர் சொல்றதும் சரிதாங்கிறாங்க. இது வந்து அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார், முதல்ல அழைக்கப்பட்டிருக்கிறார்.
இல்ல திரு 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 ஜி கே நாகராஜ், அங்க அங்க நடந்த அங்க நடந்த பேச்சு என்பது நீங்க பார்த்தது வந்து மகாவிஷ்ணு தரப்புல இருந்து எடிட் செய்து போடப்பட்ட வீடியோ.
அழைக்கப்பட்டவர் பேசுறப்ப நடக்கிற விஷயம் அது.
அதுல திரு மகாவிஷ்ணு பேசின விஷயம் என்ன அப்படின்னா, ஆசிரியர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன், இங்க இருக்கிற பாட புத்தகத்துல சொல்லப்படாத விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன், மெய்ஞானம் பத்தி பேச போறேன் அப்படின்னு பேசிட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. அப்போதான் முன்பிறவியில நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுறாரு. அப்போதான் இவர் சொல்றாரு, அப்போ மாற்றுத்திறன் என்பது போன பிறவியோட பாவம், அதோட பலன்தான் இது, இப்ப மாற்றுத்திறனாளியா பிறந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த மாற்றுத்திறனாளியாக பிறந்து இப்போ ஒரு உதாரணமாக இன்ஸ்பிரேஷனல் பர்சனா வந்திருக்கவருக்கு முன்னாடி பேசும்போது அந்த வாதம் எழதானே செய்யும் திரு GK Nagaraj.
அரிது அரிது மானிடராய் பிறத்த அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு நீ பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த கலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த கலை காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது, தானமும் தவமும் தான் செய்தவராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஏற்கனவே பல விஷயங்கள் இலக்கியங்கள்ல, ஆன்மீக இலக்கியங்கள்ல, நம்முடைய தமிழ் சார்ந்த இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். நீங்க ஒரு பேச்சாளரை பேசுவதற்கு அழைக்கின்ற பொழுது, அவர் இதை பேசுகின்ற பொழுது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கேட்டிருக்கலாம். நீங்க ஒரு மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு ஒரு ஏங்கல்ல சில உங்கள் உணர்ச்சிப்பட்டோ அல்லது உங்களுக்கு இருக்கின்ற உங்க ஒரு காரணத்துக்காக நீங்கள் அதை பற்றி பேசுகின்ற பொழுது அது அங்கே விவாதமாக மாறி இருக்கிறது. அதனால இது முழுமையாக ஏதோ இது மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரம் எடுத்துட்டு போறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
திரு சங்கர் அங்க பேசும்போது நீங்க சொன்ன அந்த புண்பட்ட விஷயத்திற்காக கூட அவர் பேசல.
ஏன் சொல்றேன்னா,
திரு சங்கர் பேசும்போது ஆன்மீகம் பற்றி பள்ளியில பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
பாவ புண்ணியம் பத்தின்றாரு.
பாவ புண்ணியத்தை பத்தி
சமத்துவம்,
பாவ புண்ணியத்தை பத்தி
பேசாதீங்க,
பாவம் புண்ணியம் பத்தி
பேசாதீங்கன்றாரு.
மறுபிறவியை பத்தி பேசாதீங்க, பகுத்தறிவை பேசுங்கன்றார் அவரு.
பேசாதீங்க. பா ஆ இங்க வந்து எல்லாரும் ஆல் ஆர் ஈக்குவல் என்ற அடிப்படையில் கருத்தை முன்வைங்கன்னு சொல்றாரு.
இது இன்னொன்னு, இதை இதை எதிர்க்கிறதுக்கு ஒரு மாற்றுத்திறனாளியா தான் இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது.
அதாங்க நீங்க நீங்க ஒரு இதைத்தான் இப்படித்தான் பேசணும்னு ஒரு பேச்சாளருக்கு நீங்க எல்லாம் நெறி சொல்ல முடியாதுங்க.
சரி
நீங்க என்ன சொல்லணும், அவர் பேச வந்திருக்காரு, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இதை பத்தி விவாதம் வைக்கலாம், டிஸ்கஷன் பண்ணலாம், கேள்வி கேட்கலாம்.
கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, அவர் வீட்டுல உட்காந்து எப்படி வேணாலும் பேசட்டும்,
அவ்வளவு ஜனநாயகமா பள்ளிக்கூடத்துல இருக்க முடியாது.
ஆனா இல்ல நான் பேசி முடிச்சிடுறேன்.
நீ பேசுறத பேசலாம்.
ஆனா நீங்க பேச பேசவே இது ஒரு விவாத
அது அவர் வீட்டுல பேசலாம்,
சரி, அவர்
பொருளா மாற்றிட்டு கேள்வி
அவர்
முடிச்சிட்டோம், நான் வரேன்.
வைத்ததுக்கு அப்புறம்
வீட்டுல அப்படி பேசலாம், பள்ளிக்கூடத்துல எல்லாம் பேச முடியாது.
சரி, ம் சொல்லுங்க சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லுங்க.
இன்னைக்கு இல்ல பள்ளிக்கூடத்துல அழைக்கின்ற பொழுது இப்படிதான் பேசணும்னு கிடையாதுங்க. அவர் என்ன உண்மையோ என்ன இருக்கிறதோ அதை பேசியிருக்காரு. என்ன ஆன்மீகத்தில் இருக்கிறது, என்ன நம்முடைய வேதங்கள்
எதுங்க உண்மை? எதுங்க உண்மை அபிநயா? எது உண்மை அபிநயா?
இல்ல, எதை
இது இது
சொல்கிறது, என்ன
உண்மைன்னு
மோர் இன்சல்ட்டிங்,
நம்முடைய ஆன்மீக இலக்கியங்கள்
குறிப்பிடுங்க திரு ஜி கே நாகராஜ்.
இது மோர் இன்சல்ட்டிங்க.
சொல்கிறது, என்ன திருக்குறள் சொல்கிறது, என்ன
எது உண்மை?
இல்ல, நான் வரேன், அதை
ஔவையார் சொல்றாங்க,
எது உண்மை?
கேட்கிறேன் அவர்கிட்ட.
என்ன தொல்காப்பியம் சொல்லுது,
எது உண்மை?
குருகுல கல்வி எல்லாம்
எது உண்மை?
இதைத்தான் அவர் பேசுறாரு. ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேங்க.
குருகுல கல்வியில யாருக்கு படிப்பு கொடுத்தாங்க?
நீங்க எல்லாம் பேசுற கேட்டிருந்தேன்ல
ஆங்கிலேயர்கள் ஏன்
சரி,
அபிநயா, நான் அவங்க பேசுறப்ப நான்
அழிச்சாங்க?
நான் அதான் நீங்க பேசுங்க, அதுல சில கேள்வி எழுது.
கேட்டிருந்தேன்ல அபிநய், ஒரு நிமிஷம். அவரு நண்பர் வந்து சையத் வந்து அவரை கொலை குற்றவாளியோட ஒப்பிடுறாரு.
எதை உண்மைன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல கொலை குற்றவாளியோட ஒப்பிடுறாரு. நான் சொல்றேன், இதுல விவாதி நான் விவாதிக்கிறதுக்கு வந்தேன்னா அவர் என்ன பொறுத்த வரைக்கும் உண்மைய உள்ளதை பேசியிருக்காரு. அதை பகுத்தறிவோடு எடுத்துக்கொள்வது மாணவர்களுடைய விஷயம்.
அதுதான் எதை உண்மை எதை உள்ளது
நீங்க பகுத்தறிவு குறித்து பேசுறாங்க, மூடநம்பிக்கை குறித்து பேசுறாங்க. சிலருக்கு மூடநம்பிக்கை மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போயிருக்காங்க, அவருக்கு ஆராய்ச்சி எடுக்கிறாங்க ஆராய்ச்சி எடுக்கிறாங்க. நான் பேசி முடிச்சிடுறேன். இது நீங்க மூட நம்பிக்கைன்னு முதல்வர் தட்டி விட்டு இருக்கலாம். கும்ப மரியாதை கொடுக்கறாங்க, அதை ஏத்துக்கிறாரு, தட்டி விட்டு இருக்கலாம். இங்க கருணாநிதி அவர்களுடைய கல்ல உடைய கல்லறையில தயிரோட வைக்கிறாங்க, காஃபி வைக்கிறாங்க, காலையில நியூஸ் பேப்பர் வைக்கிறாங்க. அமைச்சர் வேலு கையில இதை வச்சுட்டு பஜனை பாடுறாரு, கலைஞருடைய புகழ் பாடுறாரு.
சார்? எங்கேயுமே சார், இது
இதெல்லாம் மூட நம்பிக்கை
பள்ளிக்கூடத்துல
இது மற்ற இடங்கள்ல
இல்லையா?
நடந்துச்சா?
இது மூட நம்பிக்கை இல்லைன்னு நான்
நடக்கிறது
லாஜிக்கா
சொல்றேன்.
லாஜிக்கலா
ஏன்னா ஒரு தலைவரை
பேசுங்க சார், விவாதத்துக்கு வந்தா லாஜிக்கா
இல்லையே திரு ஜி கே நாகராஜ்.
புகழ்வதற்கான ஒரு வழி இது.
பேசுங்க.
பள்ளிக்குள்ள
அது மாதிரி பல விஷயங்கள்
இல்ல அபிநயா,
பள்ளிக்குள்ள
பல
அவர்
எந்த மதம்
விஷயங்கள் இந்த
உள்ளத
சார்ந்த விஷயங்களும்
சனாதன தர்மத்துல
பேசினாருன்றார்ல, எது
பேசப்படக்கூடாது.
சொல்லப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது. நான்
கூடாது
கேக்குறாரு.
சொல்றேன்
இல்ல, அவருக்கு முதல்
என்பதற்கான இடத்துல
அபிநயா, என்ன பேச விட்டுருங்க,
தலைப்பு அனுப்பலன்னு நினைக்கிறேன்.
இல்ல
தயவு செய்து பேச விடுங்க.
தலைப்பு தெரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இல்ல
என்ன வேணாலும்
இல்ல இல்ல
இல்ல இல்ல இதுதான்
இவரும்
இல்ல இல்ல பல
நீங்க நீங்க
மகாவிஷ்ணு மாதிரி என்ன வேணாலும் பேசலான்றாரு.
விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல பள்ளி
இது தமிழகம் சார்ந்த, தமிழக கலாச்சாரம் சார்ந்த, நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பேசுகின்ற பொழுது இது இல்லாம நீங்க பேச முடியாது.
பள்ளிக்கூடத்தை பத்தி வாங்க சார்.
அப்துல் கலாம் அவர்கள் ராக்கெட் விட்டப்ப கூட தேங்காய் உடைச்சு மாலை போட்டு தான் ராக்கெட் ஏவுகணை அனுப்பிச்சாரு.
கல்லறைக்கு போறீங்க, அதுக்கு போறீங்க.
இதெல்லாம் நம்முடைய மரபு, கலாச்சாரம், பண்பாடு. சோ இந்த
எது
திரு திரு ஜி கே
விஷயத்தை நீங்க கையில
மாற்றுத்திறன் இல்ல,
நாகராஜ் இல்ல இல்ல என்னோட என்னோட
எடுத்துக்கிட்டு
மாற்றுத்திறனாளிகளை
இந்த கேள்வி
இன்னைக்கு அருமையான ஒரு செய்தி,
அவமானம் பண்றது மரபு
என்னோட இந்த கேள்விக்கு
அதாவது
கலாச்சாரமா?
வாங்க.
திமுகவிற்கு, திராவிட கழகத்திற்கு
இல்ல இல்ல நான் ஒரு அடிப்படையா
மாற்றுத்திறனாளிகளை ஏனமா
ஒரு சுற்றறிக்கை
அடிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
பேசுறது, அவர்களை
விட்டிருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம்
இனிமேல்
கொச்சைப்படுத்துவதுதான்
ஒரு நிமிஷம் ஒரு
பள்ளிக்கூடங்கள்ல இது போன்று
தமிழர்களுடைய மரபுன்னு சொல்ல வர்றாரு
நிமிஷம்
நடக்கக்கூடாது.
அவரு.
ஒரு நிமிஷம். திரு ஜி கே நாகராஜ், என்னோட இந்த கேள்விய இந்த கேள்விக்கான பதில் சொல்லுங்க.
இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். ஒரு இந்தி தமிழ்நாட்டுல இந்திய கலாச்சாரத்தை, தமிழர்களுடைய பண்பாட்டை பேசக்கூடாது, ஆன்மீகம் கலந்த புத்தகத்தை பேசக்கூடாது, அறநெறி குறித்து பேசக்கூடாது, தர்மம் குறித்து பேசக்கூடாது அப்படிங்கிறது அயோக்கியத்தனம் இல்லையா நான் கேட்கிறேன்.
அவர் பேசினதுல எது மாணவர்களுக்கு மோட்டிவேஷனா அமைஞ்சது? இந்த பிறவியில அழகா பிறக்கலன்னா அது முன் ஜென்மத்தோட பாவம்னு பேசியிருக்காரு. இந்த ஜென்மத்துல கண் தெரியல காது கேட்கலன்னா முன் ஜென்மத்தோட பாவம்னு சொல்லியிருக்காரு.
நான் இதுக்கு தான் நீங்க காத்திருந்தீங்களா? இதுதான் இதுதான் நீங்க
இதுல எந்த அடிப்படையில அந்த மாணவர் மோட்டிவேட் ஆவாங்க?
பாருங்க, நீங்க பகுத்தறிவு உறுத்தி பேசுறீங்க. அவர் இல்லாத விஷயத்தை சொல்லல, இருக்கிற விஷயத்தை சொல்றாரு.
எதுங்க இல்ல இல்ல இது இதை நீங்க இப்படியே பேச விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது.
ஊழ்வினை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. திரு திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஏழு பிறப்பும் தீவை தீண்டா பழிப்பிறங்கா
மீன்
அதுதான், அது அதுக்கு அர்த்தம் கேளுங்களேன்.
பண்புடை மக்கட்பெரின்னு சொல்லியிருக்காரு.
அந்த குறளுக்கு மட்டும் அர்த்தம் நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காது, அர்த்தம் சொல்லுங்க சார்.
ஏழு பிறப்பு குறித்து பேசியிருக்காரு. நீங்க நீங்க இதெல்லாம் வந்து இருக்கிற விஷயம் திருக்குறள் இல்லைங்க. இதை சொல்லாம யாருக்கு சொல்றது?
ஆ, ஒரே ஒரு சந்தேகமே கேட்க விட மாட்டேன்றாரு, பேசிட்டே இருந்தாங்க.
எங்க போய் சொல்றது?
சார்.
தமிழ்நாட்டு
நீங்க
இல்ல, ஒன்னே ஒண்ணு கேளுங்க,
சொல்லாம போய் பாகிஸ்தான்ல
இல்ல இல்ல
திருக்குறள்ல எந்த இடத்துல முன்
சொல்றதா, ஆப்கானிஸ்தான்ல
அந்த
ஜென்மத்துல பண்ண பாவத்துல அப்படி பிறந்திருக்கீங்கன்னு இருக்குன்னு கேளுங்க.
சொல்றதா? என்னுடைய கலாச்சாரத்தை, என்னுடைய பண்பாட்டை நான் எங்க சொல்ல முடியும்?
இல்ல சார் சார் ஒரு திருக்குறளுக்கான அர்த்தம் இது வரைக்கும் எத்தனை வெளியாகி இருக்குன்னு தெரியுமா?
ஏழை குழந்தைகளுக்கு பள்ளியில் தானே சொல்ல முடியும், வேற எங்க சொல்ல முடியும்? வேற எங்க சொல்ல முடியும்?
கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து
அது மூட
திருக்குறள் முதல்ல
அபிநயா அபிநயா
நூறு பேர் நூறு விதமான விளக்கம்
நம்பிக்கையா இல்லையா,
மகா
கொடுப்பாங்க.
பகுத்தறிவா?
மகாவிஷ்ணுவை விட இது
மாணவ முடிவு பண்ணிக்குவாங்க.
இல்ல
இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
நான் சொல்றேன், இது
இல்ல திரு
மகாவிஷ்ணுவை
சார் முதல்ல காதுல
அவர் அவர் தெளிவா சொல்றாரு, இது பைபிள்
நியாயப்படுத்துவதற்கான அந்த
வாங்குங்க சார்.
இருக்கு, இது
கருத்தை அந்த
திரு ஜி கே நாகராஜ்
எல்லா மதத்திலும் மூட நம்பிக்கை
கருத்தை
பஜனை மன்றத்துல பேசுற
இருக்கிறது,
நியாயப்படுத்துவதற்கான
இல்ல இல்ல
அதை
பிளாட்ஃபார்மா இதை
இருக்கீங்க.
எடுத்துக்கொள்கின்ற விதம் இருக்கிறது.
மாறிவிட வேணாம்.
இல்ல
இது
தயவு செய்து நான் சொல்றேன்
நீங்க
மகாவிஷ்ணு பேசின கருத்தை
அபிநயா, என்ன பேச விடுங்க.
இல்ல,
நியாயப்படுத்தக்கூடிய பிளாட்ஃபார்மா
இல்ல திரு ஜி கே நாகராஜ்
நான் நெறியாளர், நீங்க உங்க
இது மாறிக்கிட்டு இருக்குது.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம்.
மூலமாவே நான் ஒரே ஒரு கேள்வி, திருக்குறள்ல எந்த இடத்துல முன் ஜென்மத்துல பண்ண பாவத்தினால இப்படி பிறப்ப அப்படின்ற மனு தர்மமோ தர்மமோ சூத்திரன்ற வார்த்தை எல்லாம் எங்க இருக்குன்னு கேளுங்க.
அபிநயா, நான் சொல்றேன், நீங்க மகாவிஷ்ணு பள்ளியில பேசுறாங்கிற ஒரு காரணத்திற்காக நீங்க முழுமையாக எல்லா பள்ளிகளையும் தடை செய்வது இது மிகப்பெரிய ஜனநாயக துரோகம்.
வர்ணாசிரமம் எங்க இருக்குன்னு கேளுங்க. பிஜேபிக்கு பெரிய பிரச்சனை, உங்களுக்கு பஞ்சாயத்து.
இது எப்படி நீங்க தடை செய்யலாம் எல்லா பள்ளிகள்லயும்?
எல்லா ஸ்கூல்லையும் தடை பண்ணுவோம் சார்.
நாங்க ஸ்கூல்ல படிக்கிறப்போ
பண்ணுவோங்க, பண்ணுவோம்.
ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏ சொல்லிருக்கு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது, it is a duty of every citizen of India to develop the scientific temper humanism constitution of India சொல்லுது.
கவனகர் வருவாரு, கவனகர் வந்து அவரை பேச சொல்லுவாங்க. ஒரே சமயத்துல பத்து விஷயங்கள் செய்வாங்க, அது அப்படியே அவர் பின்பற்றி செய்வார்.
இந்திய அரசமைப்பு
அதை
இல்ல
சட்டப்படி தான் முதலமைச்சர் பதவி பிரமாணம்
இது மாணவர்களுக்கு எல்லாம் கிடைக்கின்ற ஒரு
இப்ப
எடுப்பாங்க.
பயிற்சி.
தெரியுதா?
உங்களுடைய
இப்ப the
இது மாதிரி நல்ல விஷயங்களை
இதுக்கெல்லாம் இங்க இருக்க முடியாது.
cat is out of the bag, cat
தடுக்கிறீங்களா? நீங்க நீங்க சொல்ற
மகாவிஷ்ணுவை
is out of the bag,
Tamil இலக்கியங்களை நீங்க ஆன்மீகம் இல்லாம பேச முடியாது.
இவ்ளோ சப்போர்ட் பண்றீங்க சார். ஒரு
இல்ல
அப்ப தமிழ் சொல்லித் தர மாட்டீங்களா இனிமேல் பள்ளிக்கூடத்துல?
cat is out of the bag. இதுதான் இவர்களுடைய நோக்கம்.
தமிழ் குறித்து பேச யாரையும் அழைக்க
சரி ஓகே
மாணவர்களை
மாட்டீர்களா?
சரி நான் திரு ஜென்ராம் கிட்ட
மாணவர்களை முட்டாளாக்குறது,
திமுக காரையும் திக காரையும் அழைத்து பேச
கேட்கணும்.
மாணவர்களை முட்டாளாக்குறது.
வைப்பீங்களா?
எவ்வளவு பதற்றம் பாருங்க.
நான் தான் கேட்கிறேன்.
எப்படி பள்ளிக்கூடத்துல இதை
அதுதான் அதுதான் முறையான்னு கேட்கிறேன்.
இல்ல, நானு
தடுக்கலாம்னு கேட்கிறார்ல, இதுதான் பாஜகவுடைய நோக்கம்.
அதுதான் திராவிட மாடலா? அதுதான் திராவிட மாடல் நியாயமா
இல்ல இல்ல
இதனாலதான்
அதுதான் திராவிட
இல்ல
நான் கேட்கிறேன்.
மாடல்.
இல்ல வெளிப்படையா
போதும் நீங்க நீங்க
மறுக்கிறதா திராவிட மாடல்.
வெளிப்படையா பாஜகவுடைய கொள்கையும் மகாவிஷ்ணுடைய பேச்சும் ஒண்ணுன்றத நாகராஜ் சார் இன்னைக்கு ஒத்துக்கிறாரு.
ஆன்மீகம்னு
எது உள்ளது, எது உள்ளது,
ஆர் எஸ் எஸ் ஓட பேச்சு, பிஜேபியில ஆர் எஸ் எஸ் ஓட பேச்சும் மகாவிஷ்ணுவோட
உண்மையை பேசுறது எனக்கு
எது உண்மைன்னு
பேச்சும் ஒண்ணு.
தப்புங்கிற நானு.
பேசுறாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை கொச்சப்படுத்துறது உண்மைன்னு பேசுறாரு,
அவர் பேசுனது இல்லையா உண்மையான்னு சொல்லுங்க. நான் கேட்கிறேன், ஒரு
சரி, இல்ல இல்ல இப்போ நீங்க
உள்ளதுன்றாரு. அதுக்கு தமிழ்
ஆசிரியர் மனம்
எல்லாரும்
இலக்கியங்களை
புண்பட்டப்பட்டார் அவர் பார்வையற்றவர்
பேசும்போது இல்ல கொஞ்சம்
ஆதாரத்தை கொண்டு வர்றது அதை
என்பதற்காகங்கிறது வேற விஷயம்.
ஒத்துழைப்பு கொடுங்க.
விட பெரிய அயோக்கியத்தனம்.
சரி, திரு ஜி கே நாகராஜ், நான் முதல் சுற்று வாய்ப்பு தரணும், முடிச்சிருங்க.
ஆனா நீங்க ஒரு மண்பட ஒரு மனம் புண்பட்டு விட்டாங்கிறக்காக உண்மையை சொல்லாம இருக்க முடியுமான்னு கேட்கறது என்னோட கேள்வி.
ஏ அபிநயா, எது உண்மை?
அபிநயா, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்க.
திரும்ப திரும்ப உண்மைன்றாரு, எது உண்மைன்னு கேளுங்களேன்.
ஒரு இருக்கிற விஷயத்தை
இல்ல அதுதான் நான்
எது உண்மை
சொல்றப்ப அதில் பாதிக்கப்பட்டவர் மனம் மனம் புண்பட்டு விட்டார்
கேக்குறேன், அவர் அதுக்கு முரணான கருத்துக்களை தான் சொல்றாரு.
அதை
திரு ஜி கே நாகராஜ்,
அவர்
என்பதற்காக
பதிவு பண்ணுங்க,
வரமாட்டாரு, அவர்
திரு
உண்மையை
கடைசி
அதை பதிவு பதிவு
சொல்லாமல் இருக்க
சுற்று முடியிற வரைக்கும்
பண்ணுங்க. அவர் முரணா தான்
முடியுமா?
சொல்லிட்டேன்
பேசிக்கிட்டு இருக்காருன்றத பதிவு
நான் நான்
நான், அதை தான் நான்
பண்ணுங்க.
கேட்கிறேன்
திரும்ப கேள்வியா கேட்டிருக்கேன். திரு ஜி கே நாகராஜ், இல்ல நீங்க
எது முரணா பேசிக்கிட்டு இருக்காரு, உண்மைக்கு
அபிநயா, நான் சொல்லி முடிச்சிடுறேன்,
எது உண்மைன்னு
புறம்பா பேசிக்கிட்டு இருக்காரு?
எனக்கு பேச விடுங்க.
கேக்குறேன், எது உண்மைன்னு நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க திரு ஜி கே நாகராஜ்.
எது மாற்றுத்திறனாளிகள் போன போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்துல தான் பிறந்தாங்கன்றது
சரி, நான் நீங்க அடுத்த சுற்றுல வரலாம். நான் முதல்
கேளுங்க கேளுங்க.
உண்மையா?
முதல் சுற்றுல.